இன்னைக்கு நம்ம ரெண்டு அப்டேட் பார்க்க போகிறோம். ஒன்று thuglife படத்தோட அப்டேட்டு, இன்னொன்று வந்து ஜிவி மற்றும் சைந்தவி விவாகரத்து சம்பந்தமான சில டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரே வீடியோவில் ரெண்டு அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடிகர் ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி விவாகரத்தை பற்றி சொல்லணும்னா, பள்ளி பருவத்திலேருந்தே இவங்க ரெண்டு பேரும் வந்து காதலிச்சு 2013ஆம் ஆண்டு இவங்களோட கல்யாணம் ரொம்பவே பிரம்மாண்டமாக சென்னையில் நடந்து முடிஞ்சிருக்கு. 2020 வந்து இவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் வந்து பிறந்திருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே விவாகரத்து பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால அஃபிஷியலா ஒரு அறிவிப்பு வந்து வெளியா இருந்தது.
ஸோ
ரெண்டு நாளா இவங்க பத்தின நியூஸ் தான் பயங்கரமா வந்து சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆயிட்டு வந்தது. அதை உறுதிப்படுத்தும் விதமா ஜிவி பிரகாஷ் அவர்கள் சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் சைந்தவியும் 11 வருட கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம் விவாகரத்து பெற போறோம்.
இப்போ
என் மேல அவங்களுக்கு இருக்க மரியாதையும் அவங்க மேல எனக்கு இருக்க மரியாதையும் அப்படியே தான் இருக்கும். ஸோ எங்களோட தனி உரிமையை மதிச்சு எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த இக்கட்டான சூழ்நிலை எங்களுக்கு வந்து உங்களோட ஆதரவு வந்து முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருக்காங்க. ரெண்டாவதா thuglife படத்தோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, thuglife படத்தை ஒரு 3 நிறுவனங்களை இணைஞ்சு தான் தயாரிச்சுட்டு வராங்க. ஒன்று ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம், மெட்ராஸ் டாக்கீஸ் மற்றும் ரெட் ஜெயிண்ட் இவங்க தான் தயாரிச்சுட்டு வராங்க.
மெட்.
ஆல்ரெடி இந்த படத்தோட வெளிநாட்டு உரிமை வந்து 60 கோடிக்கு வந்து விற்பனை ஆச்சு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா இருந்தது. இப்போ என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, thuglife படத்தோட வெளிநாட்டு உரிமையை வந்து ஏபி இன்டர்நேஷனல் மற்றும் ஹோம் ஸ்கிரீன் நிறுவனம் வந்து வாங்கியிருக்காங்க. அதுவும் 63 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க.
தமிழ்.
சினிமாவிலே அதிகம் விலை கொடுத்து வாங்கின திரைப்படம் thuglife படம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே இந்த தகவல் வந்து சிம்புவோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து கொடுத்துருக்கும். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.